ஊரில் ஒரு அழகான பையன் இருந்தான். அவனோட அப்பா சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அவனை அவங்க அம்மா தான் பார்த்துக்கிட்டாங்க. அவனும் நல்லா படித்தான். திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மாவுக்கு முடியலை, அவங்க இறந்துட்டாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேரும் இல்லாமல் அவனால் அவனோட ஸ்டடீஸை கண்டினியூ பண்ண முடியலை. அவன் ஒரு மளிகை கடையில் வேலை பார்க்க ஆரம்பித்தான். அங்கே ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கடைசியில் அவனே ஒரு சின்ன மளிகை கடை ஓப்பன் பண்ணிட்டான். அவனுக்கு பிடிச்ச பொண்ணை கல்யாணமும் பண்ணிக்கிட்டான். அவனுக்கு அழகான ரெண்டு குழந்தைங்களும் இருக்காங்க. அவனோட பிஸ்னஸும் ரொம்ப பெருசாகிருச்சு. அந்த பிஸ்னஸ் பெருசாக பெருசாக அவன் ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே இல்லை. அடிக்கடி அவன் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடவும் ஆரம்பிச்சிட்டான். ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே கிடையாது. இதனால் ரொம்ப கஷ்டப்பட்ட அவங்க ஒய்ஃப் அவங்களும் ஒரு நாள் இறந்துட்டாங்க. தான் பண்ண தப்பை உணர்ந்த அவன் தன் ஒய்ஃப் கிட்ட சாரி கேட்டு அவங்க பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஹாப்பியாக இருந்தான். ஒரு அழகான ஃபேமிலியில் அப்பா, அம்மா, அழகான குழந்தை மூணு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அந்த சின்ன குழந்தைய பார்த்துக்கிறதுக்காக அந்த அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணி சித்தியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. அந்த சித்திக்கு இந்த பொண்ணை சுத்தமாகவே பிடிக்கல. அந்த சின்ன பொண்ணு ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது அந்த ப்ரைஸை அந்த சித்தி தூக்கி வெளில வீசிட்டாங்க. அதே மாதிரி அவங்க சரியாக சாப்பாடும் அந்த குழந்தைக்கு போடுறது இல்லை. இது எல்லாத்தையும் நினச்சி அந்த சின்ன பொண்ணு தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்துச்சு. இதை பார்த்த அந்த அப்பா, என்ன ஆச்சு பாப்பா அப்படின்னு கேட்குறப்ப நடந்த எல்லாத்தையும் அந்த அப்பா கிட்ட அந்த குழந்தை சொன்னுச்சு. அதை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்ட அந்த அப்பா அந்த சித்தியை திட்டி அவங்க வீட்டை விட்டு அனுப்பிட்டாரு. இப்போ அப்பா பொண்ணு ரெண்டு பேரும் பழையபடி சந்தோஷமா இருந்தாங்க.
ஒரு நகரத்தில் சரண் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் புத்திசாலி, ஆனால் சற்று அவசரமானவன். எதையும் உடனே முடிக்க வேண்டும் என்பதே அவன் பழக்கம். ஒருநாள் பள்ளியில் ஓவியப் போட்டி அறிவிக்கப்பட்டது. சரண் முதல் இடம் பெற வேண்டும் என்று அவசரமாக ஓவியம் வரைந்தான். அவனது படம் அழகாக இல்லை. அவன் மனமுடைந்தது. அழகு அவசரத்தில் பிறக்காது, பொறுமையில்தான் உருவாகும் என்றார். அந்த வார்த்தைகள் சரணின் மனதில் பதிந்தன. அடுத்த போட்டிக்கு அவன் தினமும் நேரம் எடுத்துக்கொண்டு மெதுவாகவும் கவனமாகவும் ஓவியம் வரைந்தான். ஒவ்வொரு சிறு விவரத்தையும் பொறுமையுடன் செய்தான். போட்டியின் நாளில் அவனது ஓவியம் அனைவரையும் கவர்ந்தது. சரண் முதலிடம் பெற்றான். அவன் முகத்தில் அமைதியான மகிழ்ச்சி தெரிந்தது. பாடம்: பொறுமை இருந்தால் முயற்சி அழகான வெற்றியாக மாறும்.